நாழி உப்பும் நாழி உப்பும் நாழியான வாறுபோல் ஆழியோனும் ஈசனும் அமர்ந்திருந்ததோரிடம் எறுதுஏறும் ஈசனும் இயங்கு சக்கரத்தனும் வேறு வேறு பேசுவார் வீழ்வர் வீண் நரகிலே. சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. தில்லைநாயகன் அவன் திருவரங்கனும் அவன் எல்லையான புவனமும் ஏக முக்தியும் அவன் பல்லு நாவு உள்ளபேர் புகுந்து கூறி மகிழுவார் வல்லபங்கள் பேசுவார் வீழ்வர் வீண் நரகிலே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி.